அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நடிப்பில் ஆர்வமின்றி என்ஜினியரிங் படித்து கொண்டிருந்த போது தன்னை தேடி நடிக்கும் வாய்ப்பு வந்ததாக சொல்கிறார் நடிகர் மாதவன் அவர்கள். வாழ்க்கை துணை திருமண மாத இதழின் சித்திரை சிறப்பிதழுக்காக மாதவன் அவர்களை சந்தித்து நேர்காணல் செய்ததிலிருந்து உங்களுக்காக. இது வரைக்கும் மணிசார் கம்பெனியில் 4 படம் பண்ணிட்டேன். இப்போ கூட அந்த கம்பெனிக்குள்ளே போகிறப்ப ஒரு சின்ன பயம், எக்ஸைட்மெண்ட், நர்வஸ்னஸ். வேறு செட்டில் கிடைக்காத ஒரு எக்ஸைட்மெண்ட் இந்த செட்டில் கிடைக்கிது. மணி சாரே எனக்கும் ஒரு இயக்குனராக நல்லா தெரியுமே தவிர அதுக்கு மேலே அவரை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. இது இப்படியே இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். அதை விட்டுட்டு என்றைக்குமே அவர்கிட்ட போய் ஓவராக வழிஞ்சு அவரை டிஸ்டர்ப் பண்ணி அடிக்கடி ஃபோனில் பேசி ஃப்ரெண்ட்லியாக நான் விரும்பலை. அவர் வேலையை அவரோட விருப்பத்துக்கே விட்டுடுறது தான் அவருக்கு பிடிக்கும். அவரோட மனசை புரிஞ்சுக்கிட்டு நான் நடக்கிறதால ஒருவேளை என்ன அவருக்கு பிடிச்சிருக்கலாம். இதுவே கூட எனக்கு தொடர்ந்து அவர் படங்களில் வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு காரணமாக இருக்கலாம். நான் நடிக்க வந்தது கல்யாணத்துக்கு அப்புறம்தான். அதுக்கு முன்னால் என்னோடய பேச்சுலர் லைஃப்பில் எல்லா நாளும் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்தது. என்னோடய காதலி சரிதாவை திருட்டுத்தனமாக சந்திக்கிறது, அதுக்கப்புறம் அவங்க அப்பா முன்னாடியே ஒரு ஃப்ரெண்டு மாதிரி பழகிறது, அவங்க இல்லாதப்ப ஒருத்தர் ஒருத்தர் கொஞ்சிக்கிறது. அலைப்பாயுதே படத்தில் லிஃப்ட்டில் வர்ற சீன் மாதிரி எங்கள் காதல் வாழ்க்கையில் ரொம்ப நடந்திருக்கு. 2 ஃப்ளோருக்கு நடுவில் கொஞ்சிக்கிறது, முத்தமிட்டுக்கிறது, இந்த மாதிரி நாங்களும் நிறைய ரொமான்ஸ் செஞ்சுருக்கோம். இது ஒரு பக்கம் இருந்தாலும் என்னோடய கெரியர், நான் செய்யும் வேலை, உண்மையிலேயே வாழ்க்கையில் நான் என்னவா வரணும்னு நினச்சேனோ அதை பற்றியே தீவிரமாக யோசித்து அதை அடையிறது தான் என்னோடய முக்கிய குறிக்கோளாக இருந்தது. இதுக்கு என்னோடய லவ்வரும் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணினாங்க. நான் செய்கிறது தான் சரின்னு சொல்லி எனக்கு ஹெல்ப் பண்ணினாங்க. அதாங்க உண்மையான லவ்வு. அதனால் நான் வெறுமனே லவ் பண்ணி சுற்றி டயத்தை கோட்டை விடாமல் அதிகமாக என்னோடய கெரியரை தான் ஃபாலோ பண்ணினேன். என்னோடய லவ்வரை பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேனோ அதை நிச்சயமாக செய்து காட்டுவேன்னு என்னை பற்றின அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை அவகிட்ட இருந்தது. என்னோடய குவாலிட்டி அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது மட்டும் இல்லை, மனசார என்னை நல்லவன்னும் நினச்சாங்க. இதுதான் அவங்கள எனக்கு பிடிச்சதுக்கும் எங்கள் காதல் வளர்கிறதுக்கும் முக்கிய காரணமாக இருந்தது. எங்கள் காதலை சொல்லாமல் அவங்க அப்பா அம்மாவையும் என்னோடய அப்பா அம்மாவையும் நாங்கள் முட்டாளாக்கிக்கிட்டு இருக்கோம்னு நினச்சிருந்தோம். ஆனால் அவங்களுக்கு எல்லாமே முன்கூட்டியே தெரிஞ்சிருந்தது. அதனால தான் நான் என் பெற்றோர்கிட்ட திருமணம் செய்துக்க போகிறேன்னு சொன்னதுமே, யார் சரிதாவை தானே, சந்தோஷமாக பண்ணிக்கன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி என்னோடய தாத்தாவுக்கும் என்னோடய காதலை பற்றி தெரியாது. அதனால் என்னோடய வருங்கால மனைவியை தாத்தா வீட்டுக்கு கூட்டி போய் என் தங்கையோட ஃப்ரெண்டுன்னு இன்ட்ரடியூஸ் பண்ணலாம்னு நினச்சேன். ஆனால் தைரியம் வரல. சரி, அப்புறம் கடிதம் எழுதி தெரிவிக்கலாம்னு நினச்சப்போ என்னோடய வருங்கால மாட்டு பொண்ணை என் காலில் விழ சொல்ல மாட்டேன்னு தாத்தாவே கேட்டுட்டார். எல்லாருக்கும் அதிர்ச்சி.
நான் உனக்கு தாத்தாடா, எல்லாமே எனக்கு தெரியும், எங்கிட்டயே மறைக்க பார்த்தியான்னு சொல்லி சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டாரு. அவங்க வீட்லேயும் இதே மாதிரி தான். அதனால் இந்த பெண் பார்க்குற போகிற சம்பிரதாயம்லாம் நடக்கலை. மாப்பிள்ளையின் அழைப்பின் போது தான் எல்லாமே முறைப்படி நடந்தது. அப்படியெல்லாம் எதுவுமே நடக்கலைன்னு நாங்கள் ரெண்டு பேரும் எப்போவுமே வருத்தப்பட்டது கிடையாது. காரணம், காதலிச்சோம், வாழ்க்கையில் ஒன்றா சேர்ந்து வாழணும்னு நினச்சோம், நினச்ச மாதிரியே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நான் பார்த்த திருமணங்கள்லேயே மறக்க முடியாதது என்னோடய திருமணம் தான். பொதுவாக கல்யாணம்னா எத்தனை மணிக்குன்னு கேட்பாங்க. 11 மணிக்கா? சரியான 11 மணிக்கு கல்யாணத்துக்கு வந்து ஆசீர்வாதம் தந்துட்டு சாப்பாடு முடிஞ்சு 12 மணிக்கு வீட்டுக்கோ ஆஃபீஸுக்கோ கிளம்பிடுவாங்க. அந்த காலத்தில் 2-3 நாளைக்கெல்லாம் கல்யாணம் நடக்கும். மாப்பிள்ளை அழைப்பு, கல்யாணம், அப்புறம் வரவேற்பு அப்படின்னு சிறப்பாக 2-3 நாளைக்கு தடபுடலாக நடக்கும். இப்போ கல்யாணத்துலலாம் மாப்பிள்ளை அழைப்பு, ரிசப்ஷன் ரெண்டையுமே சேர்த்து வச்சிடுறாங்க. அந்த மாதிரியெல்லாம் பண்ணாமல் எங்கள் ரெண்டு பேரையும் சார்ந்த அத்தனை குடும்பங்களோட எங்களோட திருமணம் ரொம்ப ஜாலியாக கலகலப்பாக நடந்துச்சு. பெண் வீட்டுக்காரங்க மகாராஷ்டிரம், நான் தமிழ்நாட்டுக்காரன். தமிழ் முறையில் கல்யாணம் பண்ணிக்கிட்டு மகாராஷ்டிரா ஃபார்மாலிட்டிஸையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வந்தவங்க எல்லாம் சந்தோஷமாக சிரித்து கோலாட்டம் கும்மி அடின்னு செம்ம ஜாலியாக இருந்தது. என் மாமனார் மராத்தி, அவருக்கு தமிழ் சரியாக வராததுனால ஐயர் மந்திரம் சொல்கிறப்போ அவர் ஏதோ தப்பாக சொல்லி ஐயரே போய் அப்புறம் சமாளித்து இப்படி கலகலப்பாக நடந்த எங்கள் திருமணம் ஒரு மறக்க முடியாத அனுபவம். திருமணத்திற்கு பின் என் மனைவி எனக்கு கொடுத்த முதல் பரிசு கீ செயின். அதில் ஒரு கையின் வடிவம் இருக்கும். ஏனென்றால் என் மனைவியின் கை எனக்கு ரொம்ப பிடிக்கும். பதிலுக்கு நான் ஒரு டிஷர்ட் கொடுத்தேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.